வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம அம்பாசமுத்திரம் அடைய கருங்குளத்தில் 3.10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1150 சதுரடியில் வடக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம அம்பாசமுத்திரம் டு விக்ரமசிங்கபுரம் ரோட்டில் அடையகருங்குளம், இந்த அடையகருங்குளத்தில் சூப்பரான வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. அம்பாசமுத்திரத்துக்கும் நடுவில், அம்பாசமுத்திரத்துக்கும் விக்ரமசிங்கபுரத்துக்கும் நடுவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோட சைஸ் 17க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட வடகிழக்கு திசையில் போர் அமைச்சிருக்காங்க. அதிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஒரு சிட் அவுட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. நல்ல ஒரு மெயின் ஏரியாவில் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து ஒரு தென் பக்கமாக ஒரு 200 to 300 metre போனோம் அப்படின்னா தாமிரபரணியோட ஆறு வந்துடும். ஸோ பாபநாசத்துலேருந்து வர தண்ணி அந்த பக்கமாக தான் போகும். ஒரு சூப்பரான ஏரியா, வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா. காலையில் தூங்கி முழிச்சோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போயிட்டு தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு வரலாம். அவ்வளோ ஒரு ரம்மியமான இடத்துல ஒரு சூப்பரான வீடுங்க. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே ஒரு சைடு ஃபுல்லாமே செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீடு உங்களுக்கு வாங்கிக்கிடலாம். கிச்சனோட சைஸ் 10க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசலாம் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பக்கத்தில் சவுத் ஃபேஸிங்கில் இன்னொரு வீடும் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு நார்த் ஃபேஸிங், சவுத் ஃபேஸிங்லேயும் வீடுகள் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அம்பாசமுத்திரம் சைடு மேலே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அம்பாசமுத்திரம் சைடு வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே கால் பண்ணுங்கள். தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். மொத்தம் 2 பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. பெட்ரூமில் ஸ்டோரேஜுக்காக சைடில் நிறைய செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் கபோர்டு ஒர்க் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். 2 பெட்ரூம், ரெண்டும் அட்டாச்சு. ஒன்று வந்து இந்தியன் ஸ்டைலில் பாத்ரூமும் இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல்லையும் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் ரீசனபிளாக தான் இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை. Approved ஃப்ளாட், லோன் அவைலபிள், லோனும் வாங்கிக்கலாம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் இதுவும் 10க்கு 11ங்கிற சைஸ்லாம் அமைச்சிருக்காங்க. வித் இந்தியன் ஸ்டைலில் அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக வாங்கிக்கிட்டு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
அம்பாசமுத்திரத்துக்கும் விக்ரமசிங்கபுரத்துக்கும் நடுவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்கள் அம்பாசமுத்திரத்தில் ஒர்க் பண்ணாலும் விக்ரமசிங்கபுரத்தில் ஒர்க் பண்ணாலும் ரெண்டுக்கும் நடுவில் இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு சூப்பரான ஏரியா. நம்ம வீட்டோட மாடியிலேருந்து பார்க்கும்போது பாருங்கள், வெஸ்டர்ன் காட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நம்ம வீட்டிலேருந்து தென் பக்கமாக ஒரு 200 மீட்டர் நடந்து போனால் போதும், தாமிரபரணி ஆற்றுக்கு போயிடலாம். நம்ம வீட்டுக்கு பின்பக்கம் ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் லேண்ட், அதுக்கப்புறம் ரிவர். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.